இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தையும் நான் போதிக்கிறேன்னா யூ ஷுட் தேங்க் மீ நீங்கள் எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க நான் பேசுறேன் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம் பகவத் கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா லெட் மீ சே கீ ஹாஸ் அம் ஈகோ ப்ராப்ளம் அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை சார் நீங்க பேசுங்க பப்ளிக்கா அவர் பேசினா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன் அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன் பப்ளிக்கா பேசினா பப்ளிக்கா பதில் சொல்லணும் கரெக்ட் தானே இல்லங்க அவர் மாற்றுத்திறனாளி நான் மதிக்கிறேன் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் பட் தேர் இஸ் ஏ வே ஹவு டு ஸ்பீக் சரி முடிங்க முதல்ல அவரை செட்டில் பண்ணுங்க நான் செட்டிலா தான் இருக்கேன் நான் கூலா தான் இருக்கேன் ஸ்டெபிளா தான் இருக்கேன் பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டேதான் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு பாவம் நீ அதிகமாக செய்தா என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய் திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறார் திருமூலரை தாண்டி